கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்நாளிலே பவுலுக்கு கொடுக்கப்பட்ட முள் என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அன்றி எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளை குறித்து மேன்மை நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடி என் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. என்னை நான் உயர்த்தாதபடிக்கு அது என்னை கொட்டும் சாத்தானுடைய தூதனாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார். அதாவது பவுல் என்ன உய தன்னைத்தானே அவர் உயர்த்தாதபடி அவர் மாம்சத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. எதற்காக தன்னை உயர்த்தாதபடி என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், கர்த்தர் அவருக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளை குறித்து என்ன காரியத்தை வெளிப்படுத்தினார் என்று சொன்னால், அதே ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் வாசித்து பார்ப்போம்னா, கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் பதினாலு வருஷத்துக்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்தில் புறம்பாக இருந்தானோ நான் அறி அதை அறியான், தேவன் அறிவார் என்று சொல்லுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, பதினான்கு வருஷத்துக்கு முன்பதாக அவர் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. மூன்றாம் வானம் என்பது பரலோகத்துக்கு போய் வந்த காரியத்தை நிமித்தமாய், தனக்கு தேவன் வெளிப்படுத்தின காரியத்தை நிமித்தமாய் தன்னைத்தானே உயர்த்தாதபடி அவர் மாம்சத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். எப்போ பதினாலு வருஷத்துக்கு முன்பதாக அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று சொன்னால், அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தில் பவுலை தமஸ்கு வீதியில் சந்திக்கிறார். குதிரையிலிருந்து கீழே விழுந்தவுடனே இரண்டு கண்களும் குருடாக்கப்படுகிறது. அனனியா ஜெபம் பண்ணி கண்கள் தெரிகிறது. அதுக்கு பிற்பாடு அரபு வனாந்தரத்தில் பவுல் மூன்று வருஷம் இருந்தார். மூன்று வருஷம் இருக்கும்போது அதில் முதலாம் வருஷத்தில் தான் பவுல் மூன்றாம் வானம் வரைக்கும் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். இந்த பாக்கியம், அதாவது பனிரெண்டு சீஷர்களுக்கும் கொடுக்கப்படாத ஒரு பாக்கியத்தை கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறார் என்று சொன்னால், அதாவது உயிரோடு இருக்கும்போதே பரலோகத்துக்கு போய் வந்த ஒரு பாக்கியம் யாருக்கு கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் பவுலுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. ஆகவே இதை குறித்து தன்னை அவர் உயர்த்தாதபடி அவர் சரீரத்தில் ஒரு முள் கொடுக்கப்பட்டு இருக்கிறது என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷன் அறிவேன் என்று அவர் தன்னை தான் இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். அதில் ஒரு காரியத்தை சொல்கிறார், நான் மாம்சத்தில் இருந்தவனோ அல்லது மாம்சத்தில் புறம்பாக இருந்து ஆவில பரலோகத்துக்கு போய் வந்தனே என்பதை குறித்து நான் அறியேன், தேவன் மாத்திரம்தான் அறிவார் என்று நம்ம இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, பவுலுக்கு தன்னை வெளிப்படுத்தினதை குறித்து அவர் தன்னை உயர்த்தாதபடிக்கு அவர் மாம்சத்தில் ஒரு முள் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த முள் வேறு ஒன்றும் இல்லைங்க. பவுலுக்கு அந்த கண்களிலிருந்து ரெண்டு செதில்கள் விழுந்த பிற்பாடு இரவும் பகலும் அவருடைய ரெண்டு கண்கள் இருந்தும் அதாவது கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. பிரசங்கம் பண்ணும்போதும் வரும், அதாவது நித்திரை செய்யும் போதும் வரும். இதை குறித்து தான் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்தில் சொல்கிறார். கலாத்தியர் சபையை பார்த்து, எனக்காக உங்கள் கண்களையும் பிடுங்கி கொடுக்க ஆயத்தமாக இருந்தீர்களே என்று சொல்லுகிறார். ஆக அந்த முள் என்னவா இருந்ததுன்னா, பவுல் கண்களில் வடிகிற தண்ணீராக காணப்பட்டது, கண்ணீராக காணப்பட்டது. இதற்காக பவுல் அதாவது மூன்று முறை ஜெபம் பண்ணினார் என்று சொல்லி பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் வாசிக்கிறோம். அது என்னை விட்டு நீங்கும்படி நான் மூன்று தரம் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொண்டேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் வேண்டிக் கொள்ளும் போது அவருக்கு கர்த்தர் பதில் கொடுக்கல, கிருபையை கொடுத்தார். அதுதான் ஒன்பதாம் வசனத்தில் பார்க்குறோம். என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறார். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுக்கவில்லை என்று நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. ஒரு சில நேரத்தில் பதில் கிடைக்கும், ஒரு சில நேரத்தில் பதில் கொடுக்காம கிருபையை கர்த்தர் கொடுப்பார். பதிலை காட்டிலும் கிருபை மேலானதுங்க. பவுலுக்கு கர்த்தர் சுகம் கொடுக்கல, கிருபையை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிருபை ரொம்ப நல்லதுங்க. ஒரு சில நேரத்தில் பதில் இல்லைன்னா கர்த்தர் நமக்கு என்ன பண்ண கிருபை கொடுக்கிறார். பலவீனம் இருக்கும், ஆனால் எல்லா வேலையும் செய்ய ஆண்டவர் உதவி செய்வார். அந்த பலவீனம், அந்த வியாதி நிமித்தமாக எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளை அணுகாதபடி பாதுகாக்கிறது தான் கிருபை. அது மாத்திரம் இல்லைங்க, போராட்டம் பிரச்சனைகள் எல்லாம் இருந்துங்கன்னு இருக்கும். அதுக்கு கத் ஜெபம் பண்ணுவோம், பதில் இல்லைன்னா கர்த்தர் கிருபை கொடுப்பார். ஒரு விதத்தில் ஒரு பக்கம் போராட்டம் இருந்தாலும் எல்லா காரியத்தையும் கர்த்தர் நமக்கு ஜெயமாக முடித்து கொண்டே வருவார். இதுதான் கிருபை. இதை தான் ஆண்டவர் என்ன பண்ணார்னா பவுலுக்கு சொல்கிறாரு, என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லுகிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதற்காக பவுல் மூன்று முறை இந்த முள் தன்னை விட்டு நீங்கும்படி அவர் என்ன பண்ண ஜெபம் பண்ணினார். எதற்காக இந்த முள்? பவுல் தன்னை உயர்த்தாதபடி என்ன கொடுத்தார். இரண்டாவதாக மோசேவும் கூட மூன்று முறை ஜெபம் பண்ணுகிறார். கானானில் பிரவேசிக்க வேண்டும் என்று மூன்று முறை ஜெபம் பண்ணுகிறார். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அதை குறித்து பேசாத என்று சொல்லுகிறார். ஏசப்பாவும் கூட கெத்செமனே தோட்டத்தில் மூன்று முறை ஜெபிக்கிறார். கடைசியாக சொல்கிறார், என்னுடைய சித்தத்தின்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது என்று சொல்லி கர்த்தருக்கு தன்னை முழுமையாக ஒப்பு கொடுக்கறத, பாடு மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கறத என்ன பண்ணால் பார்க்கிறோம். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, பவுலுக்கு கொடுக்கப்பட்ட முள் அவர் தன்னை உயர்த்தாதபடி கொடுக்கப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். சரி, கிருபையை குறித்து ஒரு ரெண்டு கிருபையை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது கிருபை, கிருபை அவனை விட்டு விலக்க மாட்டேன் என்று கர்த்தர் தாவீதிடத்தில் சொல்லுகிறதே நாம் பார்க்கிறோம். ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் பனிரெண்டுலேருந்து பதினான்கு வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, இங்கே ஆண்டவர் தாவீதிடத்தில் சொல்லுகிறார், அவன் எனக்கு ஒரு ஆலயத்தை கட்டுவான், அவன் சிங்காசனத்தை என்றென்றைக்கும் நிலைக்க பண்ணுவேன், நான் அவனுக்கு பிதாவாக இருப்பேன், அவன் என் குமாரனாய் இருப்பான். உனக்கு முன் இருந்தவனை விட்டு கிருபையை நான் விளங்க விலக்கினது போல இவனை விட்டு நான் விலக்க பண்ணாமல் இருப்பேன் என்று கர்த்தர் இந்த இடத்துல சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தாவீதுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். சாலமோன் கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிறான். உனக்கு முன்பதாக இருந்தவன் இடத்திலிருந்து நான் கிருபையை விலக்கினது போல, யாரு அதாவது தாவீதுக்கு முன்பதாக இருந்தார் என்று சொல்றார்னா, சவுலு ராஜாவாக இருந்தார். சவுலை விட்டு கர்த்தருடைய கிருபை விலகினதுங்க. தேவனுடைய வார்த்தைக்கு முழுமையாக கீழ்ப்படியல. கீழ்ப்படுகிறது போல தெரிந்தாலும் கூட கர்த்தர் சொன்ன வார்த்தையை முழுவதுமாய் நிறைவேற்றுவதவராய் சவுல் காணப்பட்டபடினால தாவீதுக்கு முன் இருந்த ராஜாவாகிய சவுலிடத்திலிருந்து கர்த்தர் கிருபையை விலக்கினார். அதுபோல நான் உன் மகனாகிய சாலமோன் இடத்திலிருந்து நான் கிருபையை விலக்க மாட்டேன் என்று ஆண்டவர் இந்த இடத்துல வாக்கு பண்ணுகிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிருபையை உங்களை விட்டு கர்த்தர் விலக்கவே மாட்டார். இதை தான் தாவீதுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். சாலமோன் ஆலயத்தை கட்டுகிறான். உனக்கு முன்னிருந்த சவுலுடைய கிருபையை, சவுலுக்குள்ளே இருந்த கிருபையை விட்டு விலகினது போல சாலமோனை விட்டு நான் கிருபையை விலக்க மாட்டேன் என்று தாவீது தாவீதுக்கு தாவீதுக்கு நாத்தான் தீர்க்கதரிசி வாக்கு பண்ணுகிறது என்னன்னா இந்த இடத்துல பார்க்கிறோம். காரணம், எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீது தனக்கு கொடுக்கப்பட்ட கிருபையை காத்து கொண்டார். தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு நாளும் கர்த்தருடைய கிருபையை நாம் இழந்து போகவே கூடாது. அதாவது எபிரேயருக்கு நிருபத்தில் ஏசாவை குறித்து பார்க்கிறோம். அதாவது ஒருவேளை போஜனத்துக்காக அதாவது சேஷ்ட புத்திர பாகத்தை அவர் விற்று போட்டார், கிருபையை இழந்தார், அவர் அழுதாரு. ஆனால் கர்த்தர் மனம் மாறவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் கிருபையாய் கொடுக்கப்பட்ட ரட்சிப்பை, அபிஷேகத்தை, தரிசனத்தை எந்த ஒரு காரணத்துக்காகவும் பாவத்துக்கோ பணத்துக்கோ பெருமைக்கோ விலை போகாதபடி கர்த்தருடைய பிள்ளைகள் காத்து கொள்ளும்போது அவர்களை விட்டு கர்த்தர் கிருபையை விலக்கவே மாட்டாருங்க. அது சொன்னதை சாலமோனுக்காக தாவீதிடத்துல நாத்தான் தீர்க்கதரிசி மூலமாக சொன்னதை என் தேவனாகிய கர்த்தர் செய்து முடித்தார். அதை தான் சாலமோன் சொல்றாரு, தாவீதுக்கு அதாவது வாயினால சொன்னது, நாவினால சொன்னது, வார்த்தையினால சொன்னதை கர்த்தர் தமது கரங்களினாலே நிறைவேற்றி ஆலயத்தை கட்டி முடித்தார் என்று சாலமோனே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆக கர்த்தர் கிருபையை விட்டு கிருபையை விட்டு கிருபையை உங்களிடத்திலிருந்து கர்த்தர் விலக்கவே மாட்டார். நமக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம், கிருபை, தரிசனத்தை நாம் காத்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும். இரண்டாவது, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே பாருங்க, இரண்டாவது கிருபை என்னவென்று சொன்னால், விண்ணப்பம் பண்ணுகிறவர்களுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். இது யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போமானால், அப்பொழுது கர்த்தர் மோசேவை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கொடை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்போது கர்த்தர் மோசேவை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன் என்று கர்த்தர் இந்த இடத்துல வாக்கு பண்ணுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, மோசே ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். அதை தான் சொல்றாரு, நீ சொன்ன வார்த்தையின்படியே செய்வேன் என்று சொல்லுகிறார். அப்போ ஜெபிக்கிற மோசே மேலே கர்த்தர் ஒரு மதிப்பு இடுகிறத, மரியாதை கொடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். நீ சொன்ன மோசே அதன் பிரகாரம் நான் செய்வேன் என்று ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு தனி கனத்தை கர்த்தர் வைத்திருக்கிறாருங்க. இரண்டாவது கிருபை, தேவ பிள்ளைகளை ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் எதை கொடுக்கிறார்னா, ஜெபம் பண்ணுகிறவர்களுக்கு கிருபையை கொடுக்கிறார். ஆக நோவா ஜெபித்தாரு, கர்த்தர் கிருபையை கொடுத்தார். லோத்துவுக்காக அதாவது ஆபிரகாம் ஜெபித்தாரு, லோத்துவுக்கு கர்த்தர் கிருபை கொடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் கிருபையை தருவார். இந்த கிருபை எந்த எந்த அடையாளத்துக்காக, எந்த நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டதுன்னா, அழிவிலிருந்து மீட்கும்படியாய் கர்த்தர் கிருபை கொடுக்கிறார். ஆக எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஜெபிப்போம். நம்முடைய குடும்பத்துக்கு, நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய தரிசனத்துக்கு விரோதமாக எழும்புகிற அழிவுகளிலிருந்து கர்த்தர் நிச்சயமாய் நம்மளை விலக்கி காப்பார். ஆகவே ரெண்டு கிருபையை குறித்து நாம் பார்த்தோம். ஒன்று பாருங்க, கிருபை உன்னை விட்டு விலக மாட்டார். எப்போ? கர்த்தர் கர்த்தரிடத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட அதாவது கிருபையும் ரட்சிப்பையும் அபிஷேகத்தையும் தரிசனத்தையும் காத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, தேவ பிள்ளைகளை ஜெபம் பண்ணுகிறவர்களுக்கு கர்த்தர் கிருபையை கொடுக்கிறார். இந்த கிருபை எல்லா அழிவிலிருந்தும் நம்மளை மீட்கிறதா இருக்கிறது. ஜெபிப்போம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த வேலையில் இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. கர்த்தாவே, ஆண்டவரே, சில வேலையில் பதில் கிடைக்கவில்லை என்று சோர்ந்து போகிற ஆண்டவரே பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீங்கள் கிருபை கொடுத்துருக்கிறீங்கய்யா, அதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, உம்முடைய கிருபை எங்களை விட்டு விலகாத இருக்குமானா நீங்கள் சொன்னதை கர்த்தர் கரத்தினால் நிறைவேற்றுவீர் என்று பார்த்தேன்யா. ஆண்டவரே, ஜெபிக்கிறவர்களுக்கு கர்த்தர் கிருபை கொடுக்குறீங்க, அழிவிலிருந்து மீட்கிற கிருபை என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் கிருபை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழிநடத்துங்கப்பா. இயேசு நாம் துதிக்க நல்ல பிதாவே, ஆமேன். பிரைஸ் லார்ட்.